துரதிருஷ்டவசமாக அந்த படத்துக்கு தியேட்டரே கிடைக்கல. அயலானை பொறுத்தளவுக்கு அவ்வளவு சுவாரஸ்யமான படமாக இருக்கான்னா இல்லை. நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் எது பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ஷன் பிரியர்களுக்கு captain Miller better.
I am the devil.
But Sivakarthikeyan வந்து டோட்டலாகவே ரொம்ப ரிஸ்க் எடுத்த ஒரு படங்கள்லாம் நடிக்கிறது இல்லை. இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நீங்கள் ஹாலிவுட் படத்தில் தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அந்த தரத்தோட பண்ணியிருக்காங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் நம்மளை வந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட வைக்குது. ஒரு நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லாமல் எங்கெங்கேயோ திசை மாறி திசை மாறி சொல்கிறதுனால அது வந்து படம் பெரிய அளவு நம்மளை ஈர்க்கலை.
ஜாதியின் தூண்டுதல் இருக்கு அந்த படங்கள்ல
நிறைய இருக்காங்க. இந்த படத்தில் இப்படி ஒரு கண்டென்ட்டை எடுத்ததுக்கே நம்ம அவரை பாராட்டணும்.
சிட்டி ஃபாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட விருந்தினர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும் மதிப்பிற்குரிய திரு anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நாளில் ரெண்டு படங்கள் ரெண்டு வெவ்வேறு திசையில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்று மேலே ஒன்று கீழே தான் இருக்குது. captain miller, ayalaan ரெண்டு படமுமே கொஞ்சம் போட்டிக்கு நிற்கிதா இல்லை போட்டியில் இறங்கிருச்சா சார்? படத்தோட நிலவரம் என்ன?
இல்லை, ரெண்டுமே வேறு வேறு ஜானர், அதனால் அதை போட்டின்னே நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரே மாதிரி ரெண்டுமே ஒரு குடும்ப கதையாக இருக்கணும், அல்லது ஒரு ஃபேண்டஸியாக இருக்கணும், அல்லது ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கணும். ரெண்டுமே ஒரே ஜானரில் வந்ததுன்னா நம்ம சொல்லலாம் இது வந்து போட்டி அப்படின்னு. இது வேறு, இது வேறு, இதற்கான ரசிகர்கள் வேறு, இதற்கான ரசிகர்கள் வேறு. ஸோ அதனால் அதை போட்டின்னு நம்ம எடுத்துக்க முடியாது முதல்ல. அப்புறம் படம் நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் எது பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ஷன் பிரியர்களுக்கு captain miller பெட்டர். இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலியோடு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அயலான் பெட்டர்.
sivakarthiyen தனுஷ் அவர்கள் நட்புல கூடி இப்போ கடைசி வரைக்கும் காம்படிஷன் அளவுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு சார். sivakarthiyen தனுஷ் அவர்கள் அதே ஆரம்பிக்கும் போது இருந்த அதே பணிவு இப்போ வரைக்கும் இருக்கா சார்?
சினிமாவில் எப்போவுமே அதை எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு பணிவை அவங்க காட்டினாங்கன்னா அது பெரிய போலித்தனம் அப்படின்னு நினைக்கிற ஆள்னா. ஏன்னா நம்ம வந்து பல இடங்களில் அவர்கள் என்னவா நடந்துப்பாங்க, ஊழியர்கள்ட்ட எப்படி நடந்துப்பாங்க, படப்பிடிப்பில் எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து அந்த சம்மந்தப்பட்ட ஏரியாவிலேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால யார் மீதும் நமக்கு பெரிய அபிப்பிராயம் கிடையாது. ஆனால் வெளியில் வந்து ரெண்டு பேருமே நல்லா பிரமாதமாக நடிக்கிறாங்க. மேடையில் வந்து ஒரு மைக்கை பிடிச்சா நடிக்கிறதுல இவங்க ரெண்டு பேரும் மிஞ்சறதுக்கு ஆளே இல்லைங்கிற அளவுக்கு பிரமாதமாக நடிப்பாங்க. அதை வந்து படத்தில் ரொம்ப அதிகமாக பண்ணுறவர் தனுஷ். ரொம்ப அவருடைய நடிப்புக்கு நான் மிகப்பெரிய ரசிகன். ஏன்னா அவ்வளவு ரொம்ப மைனூட்டான உணர்வுகள்லாம் ரொம்ப அப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு கொடுத்துருவார். அவர் வந்து அதான் நடிப்பு அசுரன்னு பல பேர் சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து முழுக்க முழுக்க உண்மை இந்த பக்கம். பட் sivakarthiyen வந்து டோட்டலாகவே ரொம்ப ரிஸ்க் எடுத்த ஒரு படங்கள்லாம் நடிக்கிறது இல்லை. ரொம்ப ரிஸ்கியான சப்ஜெக்ட்லாம் அவர் எடுக்கிறது இல்லை.
அவர் ரொம்ப ஒரு பொழுதுபோக்கு, எதன் மூலம் நம்ம வந்து மக்களை கவர முடியுமோ அதன் மூலம் போயிடணும் அப்படின்றது ரிஸ்க் எடுக்காமல் போகிற ஒரு கேரக்டரு. ஸோ அதனால் ரெண்டு பேரையும் ஒப்பீட்டளவில் இப்படி தான் சொல்ல முடியும்.
அதே மாதிரி இவர் 100 கோடி காம்படிஷனில் அடிக்கடி வருவார் சார். டாக்டராக இருக்கட்டும், டானாக இருக்கட்டும் வருவார். தனுஷ் சார் வந்து 100 கோடி காம்படிஷன் வந்து கொஞ்சம் நாள் ஆயிருச்சு. அடுத்து இந்த படம் 100 கோடி எதிர்பார்க்கலாமா captain miller?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அதாவது படத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டம் இருக்குது. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நீங்கள் ஹாலிவுட் படத்தில் தான் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அந்த தரத்தோட பண்ணியிருக்காங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் நம்மளை வந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட வைக்குது. அந்த ஃபைட் சீன்லாம் வந்து சண்டை காட்சிகளே பிடிக்காத ஒருத்தனாக இருந்தால் கூட உட்காந்து ரசிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து எல்லாருக்கும் பிடிக்குமா, இது வந்து பெரிய அளவு ஓடுமாங்கிறது ஒரு பக்கம். ஏன் அப்படின்னா இந்த கதையினுடைய திரைக்கதை இருக்கு இல்லையா, அது ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை அவங்க சொல்ல வந்திருக்காங்க. அந்த ஆலய நுழைவு போராட்டம்ங்கிறது வந்து பெரியார் காலத்தில் வைக்கம்ல அவர் நடத்தினார். அதற்கப்புறம் அயோத்திதாச பண்டிதர் நிறைய பேர் வந்து எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்காங்க. பட்டு அந்த விஷயத்தை இன்றைய மக்களுக்கு, இன்றைய தலைமுறைக்கு நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு நேர்கோட்டில் அழகாக சொல்லாமல் ஒரே பயங்கர சிக்ஸாக்காக போய் அது எடிட்டிங் தவறா அல்லது வந்து இவங்க எழுதுனதே இப்படி எழுதிட்டாங்களான்னு நமக்கு தெரியல. பயங்கரமான குழப்பம். ஒரு நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லாமல் எங்கெங்கேயோ திசை மாறி திசை மாறி சொல்கிறதுனால அது வந்து படம் பெரிய அளவு நம்மளை ஈர்க்கலை. ஸோ அதுதான் அதோட மைனஸை தவிர, இவ்வளவு செலவு பண்ணி ஒரு படத்தை எடுத்தவங்க அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக சரி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அது 100 crore கிளப்பில் சேர்ந்துருக்கும்.
சமீபத்தில் தனுஷ் சார் அவர்களோட படம் அசூரன், கர்ணன், அந்த வகையில் வந்துட்டு captain miller எல்லாமே ஏதாவது ஒரு அந்த ஜாதியின் அடிப்படையில் அந்த தூண்டுதலை அடிக்கடி குறிச்சிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது சார். அந்த தூண்டுதல் இருக்கா, ஜாதியின் தூண்டுதல் இருக்கா அந்த படங்களில்?
நிறைய இருக்காங்க. நம்ம இந்த 2 நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் ஆணவ கொலை பார்க்குறோம். இதெல்லாம் என்னைக்கு செய்தித்தாளில் வராமல் இருக்கோ அன்னைக்கு தான் சாதி இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல இடங்களில் நீங்கள் இந்த சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. எல்லா காலகட்டத்திலும் இது போன்ற படங்கள் தேவையாக தான் இருக்குது. அதனால் வந்து இதை நம்ம வந்து தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்று, இவரை வைத்து படம் எடுக்கிற இயக்குநர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. இப்போ பாரஞ்சித் ஆகட்டும், மாரி செல்வராஜ் ஆகட்டும், அவங்களாம் ரொம்ப ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. என் படத்தில் என் வழியை நான் சொல்லுவேன், அது வந்து யார் வேணாலும் விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா போங்கங்கிற அளவுக்கு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த வரிசையில் இவரும் சேர்ந்துருக்கார். இந்த படத்தில் இப்படி ஒரு கண்டென்ட்டை எடுத்ததுக்கே நம்ம அவரை பாராட்டணும். அது சரியாக சொல்லாமல் விட்டார். அது ஒன்று தான் நம்முடைய வருத்தம்.
அதே போல் அயலான் 2 போஸ்ட், ஒரு மீம் போஸ்ட் வந்து சார். இங்கிட்டு captain miller dhanush சொல்கிற மாதிரி பார்த்து வாங்க சந்தோஷமா வைப்பாங்க, இங்கிட்டு அயலான்னு பார்த்து வாப்பாங்க இருக்கிற மொத்தம் கடனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ உண்மையில் அயலான் ஒரு பெரும் கடனா சார்?
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு sivakarthiyen வந்து அந்த கடனிலிருந்து மீண்டு விட்டார். அதுதான் உண்மை. என்னென்னா, ஆமாம், இப்போ தொடர்ச்சியாக ஒரு 87 கோடி ரூபா கடனை வந்து அவர் அடைக்க வேண்டியதாக இருந்தது. ஒரு ஒரு படம் வெளியாகும் போதும் 20 20 கோடியாக அடைச்சிட்டு இருந்தார். 60 கோடி அடைச்சிட்டார் 3 படங்களில்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த 27 கோடி கடைசியாக அதில் வந்து நின்றுச்சு. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணத்தை அடைக்காமலே படத்தை ரிலீஸ் பண்ணிடலன்னா அவர் பிளான் பண்ணார். ஏற்கனவே அவர் பண்ண படம் எல்லாமே வேறொரு தயாரிப்பாளர் பினாமி பேரில் எடுத்து அப்படி தப்பிச்சுக்கிட்டு இருந்தார் அவர். ஏன் படம் இல்லை, என் படமாக இருந்தால் தானே நான் உங்களுக்கு பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அப்படி தப்பிச்சுட்டே இருந்தார். ஆனால் இந்த முறை வந்து அவரை விடுறதா இல்லை, எல்லாருமே போட்டு லாக் பண்ணிட்டாங்க. அப்போது சரி ரைட்டு, இதோட தலையை முழுகிடுவோன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து அந்த பொறுப்பையும் அவரே எடுத்துக்கிட்டு 27 கோடி ரூபா அவர் வேறு படத்தில் வாங்கி நடிக்கிறேன்னு சொல்லி வாங்கினாரா அல்லது கடனாக வாங்கினாரா தெரியல. ஆக மொத்தம் அந்த பணத்தை கொடுத்துட்டு அதுலேருந்து வெளியில் வந்துட்டார். அப்போ கூட அந்த பணம் கொடுத்த ஃபைனான்சியர்ஸ் வந்து ஒரு 1% வட்டி கொடுங்க, ஏன்னா நம்ம வட்டி கணக்கு போட்டிங்கன்னா 2019லேருந்து 24 வரைக்கும் எங்கேயோ போய் நிற்கும். அப்போ நாங்கள் அவ்வளோ வட்டியெல்லாம் கேட்கவே இல்லை, நியாயமான சினிமா வட்டியை நாங்கள் கேட்கல. ஆனால் இவ்வளோ காலம் நாங்கள் காத்திருந்ததுக்கு ஒரு 1% கொடுங்க அப்படின்னாங்க. இல்லை இல்லை, உங்களுக்கு நான் 27 கோடியே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறேன், ஆனால் எந்த ஹீரோவும் வந்து செய்ய மாட்டாங்க. அதான் நம்ம தனிப்பட்ட முறையில் சிவகார்த்திகேயனை மனதார பாராட்டலாம். ஏன்னா நான் படம் நடிக்கிறேன், எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் ரிலீஸ் பண்ணால் பண்ணுங்கள், பண்ணாட்டி போங்கன்னு அவர் போயிட்டாருன்னு வைங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த அயலாண்டில் வந்து அவர் பண்ணலை, நாளைக்கு வந்து ரெட் ஜெயண்ட் படத்தில் நடிக்கிறாரு அல்லது லைக்காவில் நடிக்கிறாரு அல்லது வேறு வேறு படங்களில் நடிச்சிட்டு போகிறாருன்னு வைங்களேன், கிளைம் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி போயிருக்கலாம் அவர். ஆனால் என்ன பண்ணுறாரு, ரைட்டு ஓகே, ஏதோ நமக்கு தெரியாமல் வந்து தலையில் உட்காந்துருச்சு, இதை தலைமொழி விடுவோன்னு சொல்லி பண்ணார். அது நிஜமாக கிரேட்.
ஓகே, ஒரு பரவலான செய்தி போயிட்டு இருந்துச்சு சார், உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை சார். இதுக்கு வந்துட்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் இந்த தொகையை வழங்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொன்னது உண்மையா சார்?
இல்லை, ரெட் ஜெயிண்ட் அதில் உள்ளே வரல. அது 2-3 பேரை சொல்கிறாங்க. ஒரு பக்கம் திருப்பூர் சுப்பிரமணியம் பெரிய அளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அப்புறம் அருள்பதி விநியோகஸ்தர் அவரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் எல்லாருடைய தயவுலையும் தான் வந்திருக்காரு. பட் இந்த பஞ்சாயத்து பேசுனதில் வேணால் உதயநிதியுடைய பங்கு இருக்கலாம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவர் சிவகார்த்திகேயன் நம்புனது உதயநிதி தான். இன்றைக்கி அவர் சொன்னார்னா கேட்குற இடத்துல பல பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அவர் கொஞ்சம் தலையிட்டு இருக்கலாம். பட்டு முழுசாக யாரும் பணத்தை தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. இன்னொன்று, இப்போ ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை திரும்ப எப்படி சிவகார்த்திகேயன் மீட்கிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் எப்படி இருந்தாலும் இந்த கடன் தான். அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்கன்னா யாரும் இலவசமாக கொடுக்க போகிறதில்ல, ஏதோ கடனாக தான் இருக்கும். அதை அவர் திரும்ப கொடுத்து தானே ஆகணும். அது கால் ஷீட்டாக கொடுக்குறாரோ அல்லது கடனாகவே திருப்பி கொடுக்குறாரோ அது அவருடைய பிரச்சனை.
உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா 2023 சில நடிகர்கள் மூஞ்சியில் கொஞ்சம் கரியை பூசி இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேல சொல்லியிருந்தீங்க, நடிகர் அஜித் அவர்கள் சொல்லியிருந்தீங்க, மறக்காமல் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களே சொல்லியிருந்தீங்க. இந்த இமான் அவர்களுடைய பிரச்சனை அவருக்கு பெருமளவில் ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கா சார்?
இல்லை, ஓரளவுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்துங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் படம் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா அதெல்லாம் அடிபட்டு போயிடும். அயலானை பொறுத்தளவுக்கு அவ்வளவு சுவாரஸ்யமான படமாக இருக்கான்னா இல்லை, ஒரு ஆவரேஜ் படம் தான். அந்த ஜானர் வந்து நமக்கு புதுசு. தமிழில் வந்து ஒரு ஏலியன் கதைங்கிறது புதுசு. அதே மாதிரி அந்த ஏலியன் அவங்க உருவாக்குனது சின்ன சின்ன காட்சிகள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. பட் அந்த ஏலியனை வச்சுட்டு இவங்க நிறைய மேஜிக் பண்ணியிருக்கலாம். அதை வந்து ஸ்க்ரீன் பிளேயில் பயங்கரமாக கோட்டை விட்டார். அதுதான் எனக்கு அந்த படத்தில் பெரிய மைனஸாக பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து படத்துக்கு வர்றவங்க சில பெண்கள் வேணா ஐயோ இவர் இப்படி பண்ணியிருந்தாரேன்னு நினச்சிருக்கலாம். பட் சினிமாவை பெரும்பாலும் அது பாதிக்காது. நீங்கள் அப்படி பாதிக்கணும்னா சிம்பு மேலே இருந்த நம்ம அதுக்கெல்லாம் வந்து அவர் படம் ஒன்று கூட ஓடி இருக்கக்கூடாது.
பாதிக்காது. அக்யூசேஷன்.
ஆனால் சிம்பு மீது ஒரு தனிப்பட்ட அன்பும் ஒரு பெரிய கூட்டமும் அவர் பின்னால் வருது. அப்போ என்னென்னா, உண்மையாக இருப்பார் இப்போ இருந்தாலும், இப்படி ஒரு கான்ட்ரவர்சி வந்தால் கூட அதுக்காக மறுக்கெல்லாம் மாட்டார், அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவார் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து உண்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் இங்கே கிடைக்கிது. நீங்கள் ஒரு தவறை செஞ்சுட்டு அதை வந்து பொய் அப்படின்னு மூடி மறைக்கும் போது அது மேலும் பிரச்சனையாக மாறுது. சிம்புக்கும் சிவகார்த்திகேயனுக்கு உள்ள வித்தியாசம் அதுதான். சிம்பு வந்து இதே மாதிரி 1000 பிரச்சனைகள் 1000 தவறுகள் அவருக்கு இருக்குது. ஆனால் ஒரு இடத்தில் கூட நான் இதை செய்யலை, எனக்கு அந்த பொண்ணுக்கு எந்த கனெக்ஷனும் கிடையாது அப்படின்னு அவர் எங்கேயுமே சொன்னதில்லை. அதை அக்செப்ட் பண்ணியிருக்கிறார். ரைட்டு, திட்டுறவங்க திட்டுங்க, நான் வெளிப்படையாக இருக்கேன்னு அக்செப்ட் பண்ணிட்டார். அது ஒரு தனிப்பட்ட குணமாக மாறி போச்சு, அது எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு தவறை செஞ்சுட்டு நான் என் குடும்பம் அதெல்லாம் கண்டுக்காது, நான் இப்போ பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், எவன் என்ன பேசினா எனக்கு என்ன அப்படின்னு பேட்டி கொடுக்கும் பொழுது அது மேலும் நெகட்டிவாக மாறுது.
ஆமாம், சிம்பு சொல்கிற மாதிரி என்னை கெட்டவன் சொல்கிற எவன்டா நல்லவன் அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சிட்டாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
Pongal winner Ayalaan Captain Miller, collection வைஸும் ரிவ்யூ வைஸும் எது வின்னர்?
நம்ம அந்த தியேட்டர் வட்டாரங்களில் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, சார் அப்படியே தியேட்டர்லாம் நிரம்பியெல்லாம் வழியில், நகர்ப்புறங்களில் வேணால் வேறு மாதிரி இருக்கலாம், பட்டு இந்த நகரத்தை தாண்டி அடுத்த கட்ட தியேட்டர்கள், சிங்கிள் தியேட்டர் இங்கெல்லாம் போனீங்கன்னா பாதி தியேட்டர் காலியாக தான் இருக்குது. 3 படத்துக்குமே இதுதான் நிலைமைங்கிறாங்க. மிஷன் படத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கணும். மிஷன் வந்து கொஞ்சம் ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு ரசிகர்களே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த 2 படத்தை விட அது வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பரவலான இது இருக்குது. பட்டு துரதிருஷ்டவசமாக அந்த படத்துக்கு தியேட்டரே கிடைக்கல. அருண் விஜய் படத்துக்கே இத்தனைக்கும் லைக்கா படம் அது. புக் my ஷோவில் போய் பார்த்தீங்கன்னா ராத்திரி 10 மணிக்கு ஒரு ஷோ கொடுத்துருக்கான், காலையில் ஒரு ஷோ.
நல்லா இருக்கிற படத்துக்கு.
ஆமாம், இந்த 2 படத்துக்கு தான் பெரிய அளவு தியேட்டர் கொடுத்துருக்காங்க சார். அது ஒரு மைனஸாக இருக்குது.
ஓகே ஓகே சார்.
அவ்வளோதான்.
ஸோ இன்னைக்கு நாளில் சிட்டி பாக்ஸ் நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகளுக்கு முகம் சொல்லிக்கால் பதில் சொன்னீங்க சார். அதுக்காக சிட்டி பாக்ஸ் நேயர்கள் சார்பும் என்னோட சார்பும் ஒரு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, மகிழ்ச்சி.